காலம் மார்க் பண்ண போகிறோம். காலம் மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து இந்த மாதிரி நமக்கு வந்து சைட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு கலவை வந்து 1:4 ரேஷியோவில் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு X direction Y direction. So வந்து நம்ம காலம் பொசிஷன் எப்படி நம்ம வந்து பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல வந்து இந்த லெவலில் வந்து பார்த்திங்கன்னா 2 பாயிண்ட்டும், அங்கேருந்து வர பொசிஷன் வந்து 2 பாயிண்ட், டைரக்ஷன் வந்து 2 பாயிண்ட்டும் தூக்குண்டு வந்து நம்ம லெவல் மார்க் பண்ணிட்டு அதுலேருந்து கீழே சென்டரில் மார்க் பண்ண போகிறோம்.
கரெக்டாக ஒரு இன்ச்சு வச்சுக்கிறோம் சார்.
ஒரு இன்ச்சில் நீங்கள் வந்து பாயிண்டில் வச்சுக்கோங்க. ஏதோ 2 பாயிண்ட்டு, இந்தாண்ட ஒரு லைனில் ஒரு பாயிண்ட்டு, அந்த லைனில் ஒரு பாயிண்ட்டு. குண்டு கீழே ஆடாமல்
வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரு உரசிட்டு திரும்ப மேலே எடுத்திங்கன்னா குண்டு ஆடாமல் இருக்கும். ஸோ குண்டு ஆடுனுச்சு அப்படின்னா நம்ம பொசிஷன் வந்து பாயிண்ட் வந்து மாறிடும். அதனால் வந்து ஆடாமல் அப்படியே தூக்கி கொண்டு வந்து பிடிக்கணும். கீழே மேக்ஸிமம் கீழே சாய்க்கக்கூடாது, அப்படி லைட்டாக தொட்டுட்டு அப்படியே மேலே எடுத்துடணும்.
வச்சு அப்படியே எடுத்துருங்க. மேலே அப்படியே கீழே விட்டிங்கன்னா அது அப்படியே
ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்க்கணும். இப்போ நீங்கள் லைன் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த லைன் கரெக்டாக வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து ஸ்கேல் வச்சு இதை மூளை மட்டும் சொல்லுவாங்க, ரைட் ஆங்கிள்ஸ்.
ஓகே.
இந்த ரைட் ஆங்கிள் வந்து நம்ம வந்து செக் பண்ணுறோம். அது செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மார்க் பண்ணிட்டு காலம் பொசிஷன் என்ன டைரெக்ஷனில் இருக்குது, எந்த பக்கம் நீளமாக இருக்குது, எந்த பக்கம் வந்து அகலம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது அது டைரெக்ஷன் வந்து செக் பண்ணிக்கணும்.
அப்படியே இந்த டைரெக்ஷனில் போடுங்க.
ஸோ இப்போ இந்த ரெண்டு பக்கமும் நம்ம எக்ஸ் டைரெக்ஷன் ஒய் டைரெக்ஷன் வந்து ரெண்டு பக்கம் நம்ம என்ன ரெண்டு பக்கம் மார்க் பண்ணியாச்சு. ஸோ அதுலேருந்து நமக்கு 9 இன்ச்சு வால் 9 இன்ச்சு எங்கே வருது, அதுக்கப்புறம் ஒரு அடி அந்த 1.25 அடி அப்படிங்கிறது மார்க் பண்ணுறோம்.
ஓகே.
அப்படியே செக் பண்ணிவிடுங்க. அப்படியே
அடுத்து 4:15க்கு.
ஒரு
15 இங்கே சார்.
எஸ்.
15.
ஆமாம்.
சரியா சார்.
கரெக்டாக இருக்கா?
கரெக்டாக இருக்குது சார்.
Okay, done. நம்ம வந்து எல்லாமே சைட்டில் வந்து மார்க் பண்ணியாச்சு. சென்ட்ரல் லைன் வந்து மார்க் பண்ணி காலத்துக்கான மார்க்கிங் வந்து எல்லாமே பண்ணிவிட்டு இப்போ வந்து மேட் வந்து கீழே ஃபிக்ஸ் பண்ணுறோம். வந்து உங்களுக்கு தேவையான முக்கியமான விஷயங்கள் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு பதிவிடுறேன். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நூல் கட்டியாச்சு. நூல் எல்லாம் இப்போ அவுக்க போகிறோம். அடுத்து இப்போ மேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு காலத்தை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நான் ஒவ்வொரு காலத்தை வந்து எப்படி மார்க் பண்ணிக்கணும்னு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் நான்.